97 இஸ்ரேல் வாகனங்கள் தகர்ப்பு, ஹமாஸ் அறிவிப்பு. இஸ்ரேலின் 97 இராணுவ வாகனங்களை தகர்த்துள்ளதாக ஹமாஸின் இராணுவ பிரிவான இஸ்ஸதின் அல் கசாம் படைப்பிரிவு அறிவித்துள்ளது. அக்டோபர் 27ஆம் தேதி இஸ்ரேல் தனது தரைவழி தாக்குதலை தொடங்கியது. தற்போது காசா சிட்டிக்குள் நுழைந்து ஹமாஸின் முக்கிய இராணுவ படைத்தளத்தை கைப்பற்றியுள்ளதாக கூறியுள்ளது. ஹமாஸின் சுமார் 450 நிலைகளை தாக்கி அழித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அல் கசாம் படைப்பிரிவு திங்கட்கிழமை இரவு வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேல் இராணுவ கவச வாகனங்கள், பீரங்கி வண்டிகள், வீரர்கள் ஏற்றி வந்த வண்டிகள் என மொத்தம் 97 வாகனங்களை பாதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ தகர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தரப்பில் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் தற்போது வரை 388 இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் தரப்பில் 1538 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் 5000 பேர் காயமடைந்துள்ளனர். சுமார் 3 லட்சம் இஸ்ரேலியர்கள் உள்நாட்டு அகதிகளாக இடம்பெயர்ந்துள்ளனர். முன்னதாக லெபனானில் செய்தியாளர்களை சந்தித்த ஹமாஸின் மூத்த அரசியல் தலைவர் ஒருவர், இஸ்ரேல் தனக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மறைத்து வெற்றி பெற்று வருவதாக பொய் சொல்லி வருவதாக குற்றம் சாட்டினார்.